கீரை பாட்டி, இது ஒரு குடும்ப கதை. சன் டிவியில் சொன்ன ராசி பலனை கேட்டு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்க முடிவு செய்தேன். எங்கள் வீட்டின் அருகே ஒரு கடைத்தெருவில்தான் அந்த கீரை விற்கும் எழுபத்தைந்து அல்லது எண்பது வயது இருக்கும் பாட்டியை சந்தித்தேன். ஒரு சிவப்பு சின்னாளம்பட்டு புடவை, கருப்பு ரவிக்கை, நெற்றியில் நாலனா அளவிற்கு குங்கும பொட்டு, கருப்பு ஆனாலும் வசீகரமான முக அமைப்பு அந்த பாட்டியிடம் என்னை அறியாமல் அழைத்துச் சென்றது. முதல் சந்திப்பே அக்னி நட்சத்திரம் கார்த்திக் பிரபு போல ஒரு சண்டையில் தான் ஆரம்பமானது. பாட்டியா ஆயாவா, எப்படி கூப்பிடுவது என்று சந்தேகத்துடன் எங்கள் வீட்டு வழக்கப்படி பாட்டி அகத்திக்கீரை இருக்கா அப்படின்னு கேட்டேன். இருக்கு ராசா, முழுக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பருப்புக்கீரை எல்லாம் இருக்கு. பாலாக்கு வேணுமா? இதோ இருக்கு என்றாள் பாட்டி. எனக்கு அகத்திக்கீரை தான் வேணும், மாட்டுக்கு போடணும் என்றேன். நல்ல மகராசனா போடு, இந்தா இந்த கட்டு நாற்பது ரூபா. நாற்பது ரூபாவா? ஏன் பாட்டி இவ்வளவு விலை சொல்கிறியே, கீரையா தங்கமா இது என்றேன். அவ்வளவுதான், பாட்டிக்கு கோபம் வந்துவிட்டது. இந்தாய்யா கீரை வேணும்னா வாங்கு, தங்கம் வைரம்னு வீணா பேசாத என்றாள் பாட்டி. பாட்டிக்கு இவ்வளோ கோபம் வரும்னா எனக்கு எவ்வளோ வரும்? பாட்டி நீ மட்டும்தான் கீரை விற்கிறியா? இன்னும் எவ்வளோ கடை இருக்குது? நான் முப்பது ரூபாய்க்கு இதே கீரையை வாங்கி காட்டுறேன் பார் அப்படி என்று சவால் விட்டுவிட்டு பக்கத்திலே உள்ள எல்லா கடைகளிலும் அகத்திக்கீரை விலை கேட்டேன். ஐம்பது ரூபாய், நாற்பத்தைந்து ரூபாய் என்றனர். மழை சரியாக பெய்யலையாம், அதனால் எல்லா காய்கறியும் விலை ஏறிடுச்சாம். வேற வழி இல்லாமல் நாற்பத்தஞ்சு ரூபாய் சொன்ன ஒரு அம்மாவிடம் கீரையை வாங்கினேன். ஆனால் பாட்டியோட நேர்மை மட்டும் என்னை கவர்ந்தது. மற்றவர்களெல்லாம் அதிக விலை வைத்து விற்கும்போது பாட்டி மட்டும் நியாயமாக விற்கிதோன்று என் மனதை தொட்டது. அடுத்த வெள்ளிக்கிழமை சைக்கிள் நேராக பாட்டி கடைக்கு நின்றது. வாராசா இந்த அகத்திக்கீரை என்று பழசையெல்லாம் மறந்து என்னை பார்த்து பாசமாக பேச ஆரம்பித்தாள். மாட்டுக்கு தானே போடுற, இந்தா இதையும் போடு என்று இலவசமாக ஒரு கட்டையும் கொடுத்தாள். டீ சாப்பிட்றியா பாட்டி என்றேன். வேண்டா ஐயா, இப்போத்தான் ஒரு டீ குடித்தேன். இப்படி ஆரம்பித்த எங்கள் நட்பு பல வாரங்களாய் கடந்து செவ்வாய் வெள்ளி என்றாலே பாட்டியை பார்க்க போகும் உற்சாகம் என்னை தழுவும். அன்று கடை தெருவிற்கு ஆறு மணிக்கே சென்றேன். பாட்டி அப்போதுதான் கடையை தயார் செய்து கொண்டிருந்தாள். ஒரு பாய், ஒரு பெரிய மரப்பெட்டி, இவ்வளவுதான் கடை. சந்திரமுகி கட்டிலை அனாயசமாக தூக்குவது போல் அந்த பெரிய மரப்பெட்டியை தூக்கி முன்னாலே வைத்து அதில் கோயம்பேட்டிலிருந்து வாங்கி வந்துள்ள காய்கறி மற்றும் கீரை வகைகளை அடுக்கினாள். பின்பு எல்லாவற்றிலும் தண்ணீர் தெளித்தாள். என்னை பார்த்ததும், என்ன ராசா இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட என்றாள். அது இருக்கட்டும் பாட்டி, நீ ஏன் தனியாக கஷ்டப்படுற? உன் வீட்டுக்காரு பிள்ளைங்கெல்லாம் எங்கே என்றேன்.
அதை ஏன் கேட்குற ராசா, என் புருஷன் நல்லவர் தான். கல்யாணமான புதுசில் என்ன அப்படி பார்த்துப்பான். பொக்கவாயில் வெட்கம் வேறு. ஆனால் பாரு, அப்புறம் வேற ஒருத்தியோட குடுத்தனா நடத்த போயிட்டான். அவளும் இவங்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் பிடுங்கிட்டு அம்போன்னு நடுத்தெருவில் விட்டுட்டான். பாவம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் திரும்ப என்கிட்டயே வந்து விழுந்தான். இதில் குடி வேற, என்ன பண்ணுறது? நான் காய்கறி விற்று வர்ற காசில் என் ஒரே பொண்ணு திருவண்ணாமலையில் இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் அனுப்புகிறேன். மீதியை நானும் வீட்டுக்காரும் கஞ்சி குடிக்க வச்சுக்குவோம். அப்பப்போ குடிக்கவும் அவனுக்கு பணம் கொடுக்குறேன். போயிட்டு வரான். நம்ம தான் இப்படி வெயில்லையும் மழையிலையும் பாடுபடுறோம், அவனாவது குடிச்சிட்டு கவலை இல்லாமல் இருக்கட்டுமே என்றாள். எனக்கு இப்போது பாட்டி இளங்கோவடிகளின் கண்ணகியைப் போல் தோன்றினாள். அப்புறம் ராசா, என் பொண்ணுக்கு ஒரே பையன், கான்வென்ட்டில் படிக்கிறான். இங்கிலீஷு நல்லா பேசுகிறான். போன லீவுக்கு போய் பார்த்தேன். கிராண்ட்மா கம்முன்னு ஏதேதோ சொல்லுது. எனக்கு தான் ஒன்றுமே புரியலை. குழந்த நல்லா இருக்கணும், என் உயிரே அவன்தான். என் கதையை விடு, இந்தா அகத்திக்கீரை என்று கீரைக்கட்டை நீட்டினாள். கூடவே இலவசக்கட்டும் இருந்தது. பல வாரங்கள் கடந்தன. ஒரு நாள் நான் சற்று லேட்டாக கடைக்கு சென்றேன். அங்கே பாட்டி வழக்கமான சிரிப்புக்கு பதிலாக ரொம்பவும் பதற்றமாக இருந்தாள். என்னை பார்த்ததும் அழ ஆரம்பித்து விட்டாள். என் ராசா வந்துட்டியா? உனக்கு கீரை கொடுத்துட்டு ஊருக்கு கிளம்பணும்னு இருக்கேன். ஏன் பாட்டி, என்னாச்சு என்றேன். அதை ஏன் கேட்குற? நேற்று பிள்ளைய ஸ்கூலில் விட சைக்கிளில் போன என் பொண்ணு மேலே ஒரு லாரி மோதிட்டான். பொண்ணும் பேரனும் பக்கத்தில் இருந்த பள்ளத்தில் விழுந்து ரொம்ப அடியான். பொண்ணு இப்போ பரவாயில்லையா, ஆனால் குழந்த தான் இன்னும் கண்ணு முழிக்கலையா. ராசா தலையில் நல்லா அடியான். திருவண்ணாமலையில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்களாம். என் பேரனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் எப்படி உயிரோடு இருப்பேன்? இந்தா ராசா கீரையை புடி, நான் கிளம்புறேன் என்றாள். பாட்டியின் இந்த நிலைமையிலும் வாடிக்கைக்காரரை மதிக்கும் உயர்ந்த எண்ணம் என்னை உலுக்கியது. கொஞ்சம் இரு பாட்டி, இப்போ எப்படி திருவண்ணாமலைக்கு போவ என்றேன். அழுகையுடனே, இப்போ ஒன்றா நம்பர் பஸ்ஸு வரும்யா, அதில் ஏறி கோயம்பேடு போய் அங்கேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு பஸ்ஸு பிடிச்சி போயிடுறேன் என்றாள். கொஞ்சம் இரு பாட்டி என்று சொல்லி பேக்கெட்டில் கையை விட்டேன். ஒரு நூறு ரூபாய் தான் இருந்தது. நல்ல வேலை, ஹெச்எஃப்டி டெபிட் கார்டுக்கு கூடவே இருந்தது. பக்கத்தில் இருந்த ஏடிஎம்மில் ஐயாயிரம் ரூபாய் எடுத்தேன். ஓலா ஆப்பில் ஒரு கேப் புக் பண்ணி கோயம்பேடுக்கு பாட்டி சீக்கிரம் செல்ல ஏற்பாடு செய்தேன். பாட்டி இதை வச்சுக்கோ, இப்போ ஓலா வரும், அதில் ஏற்றி விடுறேன். உன் பேரனுக்கு ஒன்றும் ஆகாது, திருவண்ணாமலை அருணாச்சலம் பார்த்துப்பார், நீ கவலைப்படாமல் போயிட்டு வா பாட்டி என்றேன். பாட்டி கண்களில் தாரை தாரையாக கண்ணீர், என் கண்களிலும் தான். எப்படியோ பாட்டியை ஓலாவில் ஏற்றிவிட்டு ஓடிபியை டிரைவரிடம் சொல்லி பாட்டியை பத்திரமாக அனுப்பிவிட்டு வீடு திரும்பினேன். அப்புறம் மூன்று நான்கு வாரங்களுக்கு பாட்டியை காணோம். பேரனுக்கு என்னாச்சோ தெரியலையே. பாட்டியை பார்க்காத ஏக்கம் வேறு. கடைத்தெரு எனக்கு பாலைவனமாக தோன்றியது. அடுத்த வாரம் பாட்டி கடையை திறக்காமல் ஓரமாக நின்று கொண்டு நான் வருகிறேனா என்று பார்த்தவாறு இருந்தாள். பாட்டியை கண்ட மகிழ்ச்சி சைக்கிளை வேகமாக ஓட்டி பாட்டியிடம் சென்று நிறுத்தினேன்.
நான் பேசுவதற்குள் பாட்டி பேசினாள். ராசா, உன் புண்ணியத்தால் பேரன் உயிர் பொழைச்சிட்டான் ஐயா. நீ சொன்ன அண்ணாமலை என்ன கைவிடலை ஐயா. நான் போய் ஆஸ்பத்திரியில் நிற்கும் பேரன் கண்ணு விழிச்சு பாட்டி வந்துட்டியான்னு கேட்கும் சரியாக இருந்தது ராசா. நேரத்தில் எனக்கு உதவி செஞ்சியே. இந்தா உன் பணம். ஊரில் ஒரு பழைய மாட்டு வண்டி இருந்தது, அதை விற்றுத்தான் உன் பணத்தை ரெடி பண்ணி கொண்டாந்துருக்கேன். இந்தா புடி. இப்போவும் நான் திருவண்ணாமலைக்கு என் புருஷனை இட்டுக்குன்னு போகிறேன். என் பொண்ணு கூடவே இருந்து பேரனை பார்த்துக்க போகிறேன். உன்னை பார்த்து சொல்லிட்டு போகலான்னு தான் இங்கே இவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருக்கேன். வரேன் ராசா. உனக்கு எவ்வளோ பெரிய மனசு. ஐயாயிரம் ரூபாவை முள்ளங்கி பெத்த மாதிரி எடுத்து கொடுத்து பேரனை போய் பார்த்துட்டு வா பாட்டினியே. மறக்க மாட்டேயா நான். யாரு ராசா இந்த காலத்தில் அப்படி பண்ணுவா? நீயும் உன் குடும்பமும் நல்லா இருக்கணும் ராசா. இதோ ஒன்றா நம்பர் பஸ் வருது, நான் வரேன். பாட்டி பஸ்ஸில் ஏறும்போது என் கையில் இருந்த அந்த ஐயாயிரம் ரூபாயை பாட்டி கையில் திணித்தேன். இதை என் ஞாபகமாக வச்சுக்கோ பாட்டி என்றேன். எனக்கு எதுக்கு ராசா இவ்வளவு பணம் என்றாள். பேரனுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி கொடு, விளையாட பொம்மை இந்த மாமா வாங்கி தந்ததா சொல்லி வாங்கி கொடு. பாட்டி புடவை தலைப்பால் கண்களை துடைப்பது ஜன்னல் வழியாக தெரிந்தது. என் மனம் அமைதியின்றி தவித்தது. எத்தனையோ பிரிவுகளை சந்தித்த மனம் பாட்டியின் பிரிவை ஏன் ஏற்க மறுக்கிறது? பாட்டிக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? ஏன் இந்த நட்பு? புரியவில்லை. காஞ்சி பெரியவரின் பொன்மொழி மட்டும் ஞாபகத்திற்கு வந்தது. ஈஸ்வரன் நமக்கு சம்பந்தம் இல்லாதது பலவற்றுடன் நம்மை சம்பந்தப்படுத்தி வேடிக்கை பார்க்கிறான் என்று.